ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவுல ஒவ்வொரு சாய் பக்தர்கள் இல்லத்திலும் இருக்க வேண்டிய பாபாவுடைய ஒரு புனிதமான புகைப்படத்தை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல தரிசனம் பண்ண போறோம். சாய்ராம். சாய்ராம். நம்ம பாபாவுடைய எண்ணற்ற புகைப்படங்களோ பாபாவுடைய சிலைகளோ நம்ம பார்த்துட்டு இருப்போம். பாபா வாழும் காலத்துல அவருடைய புகைப்படங்கள் ஒரு சில புகைப்படங்கள் தான் பாபா எடுக்க அனுமதி கொடுத்தாரு. அப்படிப்பட்ட புகைப்படங்களும் நம்மளுடைய சேனல்ல நம்ம பாபாவுடைய ஒரிஜினல் புகைப்படம்லாம் போட்டிருப்போம். நீங்க நம்ம சேனல்ல போய் பார்க்கலாம். இப்போ இன்னைக்கு ஒவ்வொரு சாய் பக்தர்கள் இல்லத்திலும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய பாபாவுடைய இந்த புனிதமான புகைப்படத்தை பத்தி தான் நம்ம இந்த வீடியோ பதிவுல பேச போறோம். சாய்ராம். சாய்ராம். நம்மள ஷிரடிக்கு போகக்கூடிய பக்தர்கள் நிறைய இருப்போம். அப்போ கண்டிப்பா ஷிரடிக்கு போகணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்ம பாபாவுடைய தோரகமாய்க்கு போகணும்னு சொல்லிட்டு கண்டிப்பா எல்லா சாய் பக்தர்களுமே நினைப்பாங்க. ஏன்னா பாபா அந்த தோரகமாயில தான் அறுபது வருஷம் வாழ்ந்தாரு. பாபாவுடைய வீடு கூட தான் அந்த தோரகமாயி. அந்த தோரகமாய்க்குள்ள உள்ள நுழைஞ்ச உடனே லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா பாபா வந்து அமர்ந்திருக்கும் ஒரு காட்சி தெரியும். இந்த புகைப்படத்துல இருக்கு பாருங்க. சேம் இதே போல பாபா துணிக்கு ஆப்போசிட்ல வந்து அமர்ந்திருக்கும் இந்த அற்புதமான காட்சியை நீங்க பார்க்கலாம். ஷிரடியில அந்த காலத்துல பாபாவை காண வரும் பக்தர்கள் எல்லாமே பாபா இந்த தோற்றத்துலதான் துணிக்கு ஆப்போசிட்ல வந்து பாபா அமர்ந்திருக்கும் காட்சியில இருப்பாரு. அதே போல பாபா கிட்ட ஷிரடியிலிருந்து அவங்க பாபாவுடைய தரிசனம் முடிச்சிட்ட பிறகு ஷிரடி விட்டு அவங்க ஊருக்கு போகும் பொழுதும் பாபாவுடைய இந்த திருவடியை தொட்டு வணங்கிட்டு தான் போவாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தோரகமாயுடைய தோற்றம் இந்த தோற்றம். இந்த தோற்றத்துல நீங்க பாபா உங்க கூட இருக்கிறத நூறு சதவீதம் நீங்க உணர முடியும். ஏன்னா இந்த புகைப்படம் வந்து ஒவ்வொரு சாய் பக்தர் வீட்டிலும் கண்டிப்பா வேணும். ஏன்னா இந்த புகைப்படத்துல இருக்க சாயப்பா வந்து உங்களை ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு செகண்டும் கூட இந்த புகைப்படத்துல இருந்து உங்களை தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருப்பாரு. என்னால கண்டிப்பா உணர முடியும். எனக்கு இந்த புகைப்படம் வந்து ஒரு சாய் பக்தர் அண்ணா வந்து கொடுத்தாரு. இந்த புகைப்படம் என்னுடைய வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகள் மேல ஆயிடுச்சு. இந்த சாயப்பா என்னுடைய இல்லத்துல வரும்பொழுது பாத்தீங்கன்னா பிரேம் வந்து கிட்டத்தட்ட கீழே இறங்கி இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு மூணு வாட்டி கடைக்கு கொண்டு போயிட்டு செவுத்துல இருந்து பிரேம் ரொம்ப கீழே இறங்கி வருது, தலையில இடிப்படுது சொல்லிட்டு கரெக்டா லெவலா கட் பண்ணி பாபா வந்து அமர வச்சேன். பாபாவை அமர வச்ச பிறகு நிறைய விஷயங்கள் வந்து அவரை நேருக்கு நேரா நின்று நம்ம பார்க்கும் பொழுது அவருடைய நடமாட்டம் இந்த புகைப்படத்துல கண்டிப்பா இருக்குது சொல்லிட்டு எனக்கு நூறு சதவீதம் எனக்கு பாபா முதல்ல நம்பிக்கை கொடுத்தாரு. ஏன்னா இந்த புகைப்படத்துல இருக்கிற துவாரகமாயி அப்பாவை நீங்க எந்த ஆங்கிள் அதாவது உங்க வீட்டுல வச்சுட்டு பார்த்தாலும் பாபா வந்து நம்மளை பாக்குற மாரி கண்டிப்பா தெரியும். ஏன்னா இந்த புகைப்படத்தோடைய மகிமை அது போல.
நீங்க இந்த புகைப்படத்தை வீட்டுல உங்க வீட்டுல பூஜை அறையிலோ அல்லது உங்க வீட்டுல செவுத்துலயோ எங்கேயோ ஒரு இடத்துல மாட்டி வைக்கிறோம்னு சொன்னா கண்டிப்பா இந்த புகைப்படத்தின் மூலம் பாபா ஒவ்வொரு நொடியும் உங்க கூட இருக்கிறத நீங்க உணர முடியும் சாய்ராம். ஏன்னா இந்த புகைப்படம் வந்து பாபா துவாரகமாயி புகைப்படம் என்று பக்தர்களால் சொல்லப்படுது. ரொம்ப சர்வ சக்தி வாய்ந்த ஒரு புகைப்படம். நீங்க உங்க வீட்டுல இந்த புகைப்படத்தை வைக்கும் பொழுது நீங்க பாபாவை தொடர்ந்து பார்க்கும் பொழுது பாபாவும் உங்களை உற்று நோக்குற மாரி தெரியும். அதே போல நீங்க வேற டைரக்ஷன்ல இருந்தும் பாபாவை நீங்க பார்க்கும் பொழுதும் பாபாவுடைய முழு பார்வையும் உங்களை சார்ந்ததா இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உங்க குடும்பத்தில் நடக்கிற அன்றாட நடக்கிற அந்த நிகழ்வுகள் எல்லாமே எல்லாமே குருநாதர் வந்து பார்த்துட்டு இருக்காரு சொல்ற அந்த மனசாட்சிக்கு இணங்க நம்ம வந்து வாழ முடியும். பாபாவுடைய இந்த ஒரு புனிதமான புகைப்படம் எல்லோர் இல்லத்துல வைங்க. சைரம், என்னுடைய இல்லத்துல இந்த புகைப்படம் வந்து கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. பத்து ஆண்டுகளுமே பாபாவுடைய நிறைய போட்டோ நிறைய சிலைகள் எல்லாம் வீட்டுல இருக்கு. இருந்தாலும் ஹால்ல இருக்கிற ஒரு பெரிய புகைப்படம் பாபாவுடைய இந்த துவாரகமாயி புகைப்படம். இரவு நேரத்துல தூங்குற நேரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம பாபா கூட கிட்டத்தட்ட ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் மனசார அவராண்ட அந்த பேசுவேன். பேசும்பொழுது பாத்தீங்கன்னா இந்த புகைப்படத்துல இருந்து ஒரு வைப்ரேஷன் நம்மளுடைய நம்மளோட உடல்ல படுறது நூறு சதவீதம் என்னால உணர முடியும். அந்த நேரத்துல குருநாதர் கிருபை வந்து நம்ம மேல ஊடுருவுறத வந்து படுறதை வந்து கண்டிப்பா என்னால உணர முடியும். அப்படிப்பட்ட ஒரு சர்வ சக்தி படைச்ச புகைப்படம் தான் இந்த துவாரகமாயி புகைப்படம். பாபாவுடைய பக்தர்கள் நிறைய பேர் வந்து பாபா கிட்ட பேசுவாங்க, அன்பா வந்து நிறைய விஷயங்கள் பாபா கிட்ட சண்டை போடுவாங்க, சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கும். அதே போலதான் செய்யறோம் நானும். பாபாவுடைய இந்த புனிதமான புகைப்படம் எங்க வீட்டுல வந்து பத்தாண்டுகள் ஆயிடுச்சு. பத்தாண்டுகளுமே நிறைய விஷயங்கள் எங்க வீட்டுல ஹால்ல இருக்க நம்ம துவாரகமாயி இந்த புகைப்படத்தை பார்த்து நிறைய விஷயங்கள் அவராண்ட நான் சொல்லியிருக்கேன். அவருடைய பார்வை வந்து என் மேல தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அப்போ நான் நினைப்பேன், இந்த உலகத்துல யார் கைவிட்ட போதிலும் நம் சாய் கைவிட மாட்டார் சொல்லுவாங்களே, அது உண்மைதான் போல. அப்போ வந்து பாபா வந்து நம்மளை தொடர்ந்து வாட்ச் பண்றாரு. நம்மளோட ஒவ்வொரு அசைவும், அதாவது நான் சந்தோஷமா இருந்தாலும் சரி, கண்ணீர் விட்டாலும் சரி, எல்லாமே பாபா தொடர்ந்து நம்மளை பார்த்துட்டு இருக்காரு. அதனால நம்ம நடக்க வேண்டியது நம்ம அடுத்த நிலைக்கு போகணும்னு சொன்னா நம்ம குருநாதருடைய கிருபை வந்து நம்மளுக்கு கண்டிப்பா வேணும்னு சொல்லிட்டு நானும் நினைப்பேன். அது போல நீங்களும் உங்களுடைய இல்லத்துல நம்ம துவாரகமாயப்பாவுடைய சாயப்பாவுடைய புனிதமான புகைப்படத்தை வைங்க. இந்த புகைப்படத்து மூலம் நிறைய விஷயங்கள், நிறைய அனுபவங்கள் உங்க வாழ்க்கையில நிறைய மிராக்கள் வந்து பாபா கொடுப்பாரு. ஏன்னா ஷிரடியில துவாரகமாயில இந்த தோற்றத்துலதான் பாபா வந்து துணிக்கு ஆப்போசிட் பாபா அமர்ந்திருக்கும் காட்சியை வந்து நீங்க ஷிரடிக்கு போனா பார்க்கலாம். சேம் அதே புகைப்படம் தான் இந்த புகைப்படம். அதே போல துணி பக்கத்துல பாபா அமர்ந்து துணியை எரிக்கிற ஒரு காட்சி புகைப்படமும் ஷிரடியில இருக்கு. அதே போல சபா மண்டபத்துல பாத்தீங்கன்னா பாபா ஷீலாக்கல் அமர்ந்திருக்கும் ஒரு பெரிய புகைப்படமும் அந்த இடத்துல வச்சிருக்காங்க.
ஒவ்வொரு சாய் பக்தர்கள் இல்லத்திலுமே தயவு செய்து நம்ம பாபாவுடைய இந்த துவாரகமாயி புகைப்படம் வைங்க. பாபா உங்க கூட இருக்கிறத நீங்க நூறு சதவீதம் உணர முடியும். ஏன்னா இந்த புகைப்படத்துல இருக்கிற சத்குரு சாய்நாதர் வந்து தொடர்ந்து உங்களை ஒவ்வொரு அசைவிலும் அவர் உங்களை பார்த்துட்டு இருக்கார் என்ற நம்பிக்கை உங்களுக்கு மேலோங்கும். அதே போல நீங்க சில விஷயத்துல நம்பிக்கை இழக்கிற விஷயத்திலும் பாபா கிட்ட வந்து மனமாற இந்த இடத்துல நீங்க வேண்டும் போது, இந்த திருவுருவத்தை வந்து பார்த்து வேண்டும் பொழுது அவரு உங்களுக்கு ஆறுதலை கொடுக்கிற அந்த ஒரு பாக்கியத்தையும் மனதைரியத்தையும் கண்டிப்பா இந்த துவாரகமாயி புகைப்படத்திலிருந்து பாபா உங்களுக்கு அந்த ஆறுதலான விஷயத்த பாபா கொடுப்பாரு. உங்களுடைய எல்லா வித பிரார்த்தனையும் நம்ம பாபா கிட்ட வைங்க. உங்களுடைய ஒவ்வொரு இல்லத்திலையும் பாபாவுடைய இந்த துவாரகமாயி புகைப்படம் வைங்க. உங்க வாழ்க்கையில தொடர்ந்து பல அற்புதங்களையும் பல மிராக்களையும் நீங்க தொடர்ந்து பாருங்க. இந்த பாபாவுடைய புகைப்படம் வச்சு எங்க வீட்டுல பாபா வந்து ஒரு அற்புதமும் பண்ணியிருக்காரு. இந்த புகைப்படத்திலையும் பாபா காட்சி கொடுத்திருக்காரு. அதோடைய வீடியோ பதிவை வந்து நாளைக்கு நம்ம சேனல்ல வந்து அந்த வீடியோ பதிவு வந்து அப்லோட் பண்றேன். அந்த காட்சி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான காட்சி. அதனாலதான் நான் வந்து நிறைய பக்தரான சொல்றது என்னன்னா, பாபாவுடைய துவாரகமாய் புகைப்படம் வந்து உங்க ஒவ்வொரு சாய் பக்தர்கள் வீட்டுல வைங்க. ஏன்னா பாபாவுடைய தோற்றம், பாபாவுடைய அசைவு ஒவ்வொரு மூமெண்ட்லயும் அவர் நம்மளை பாக்குறாரு சொல்ற அந்த நம்பிக்கை நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நம்ம எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷீரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.